செகண்ட் ஓடுது.
தேனி நகருக்கு உள்ளே தொடரி மேம்பாலம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள் பிரம்மாண்டமாக. அதைத்தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். இன்று தேனிக்கு வந்தேன், ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி. இது இது நேரே இந்த பாதை வந்து கண்ணகி கோயிலுக்கு கம்பம் வழியாக போகின்ற பாதை. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கண்ணகி கோயிலுக்கு போய் ஒரு நீண்ட ஆய்வு கட்டுரை எழுதினேன். அதை மூன்று நாட்களுக்கு முன்பு திரும்பவும் போட்டிருக்கிறேன். இந்த சித்ரா பௌர்ணமி முழு சித்திரை முழு நிலவு நாளில் மட்டும்தான் அந்த கோயிலை நம்ம தமிழர்கள் பார்க்க முடியும். தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் பிரச்சனை இருக்கிறது. அங்கே ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு இமயத்திலிருந்து சேரன் செங்குட்டுவன் கல் எடுத்து கொண்டு வந்து செய்த கண்ணகி சிலை அந்த கோயிலில் இருந்தது. இப்போது அது நீதிமன்றத்தில் இருக்கிறது. அதை பற்றிய வரலாறை எல்லாம் நான் எழுதியிருக்கிறேன். அந்த கோயிலை தமிழர்கள் பார்க்க வேண்டும். இந்த புலவர் கோவிந்தராசனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அந்த கோயிலை தேடி கண்டுபிடித்து அந்த மலையில் நடுக்காட்டுக்குள் இருக்கிறது. அதை எல்லோரும் போய் பார்க்க வேண்டும். சித்திரை முழு நிலவு நாளில் கோலாகலமான திருவிழா நடைபெறும். நீங்களும் ஒரு முறை கண்ணகி கோயிலை பாய் பாருங்கள். அதற்கு முன்பு முகநூலில் நான் எழுதியிருக்கின்ற கட்டுரையை படித்து விடுங்கள், உங்களுக்கு நன்றாக புரியும். தமிழனா அந்த பழமையான ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் பழமையான ஒரு கோயிலை பார்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு சென்று பாருங்கள்.